என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு நன்மையை வழங்காதிரார். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் 84. நன்மையை வழங்காதிரார். கர்த்தர் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். சங்கீதம் 84:11. 84ஆம் சங்கீதத்தின் இறுதியில் ஒரு பாக்கியவானை சந்திக்கிறோம். அவன் கர்த்தரை நம்பி இருக்கிற மனுஷன், அதாவது தேவனை விசுவாசிக்கிறவன். அவன் எதை விசுவாசிக்கிறான்? நாம் எதை விசுவாசிக்க வேண்டும் என்பனவற்றை அறிய முந்தைய வசனத்தை பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் சூரியனானவர், அதாவது வெளிச்சம் அருளுபவர். நம் வாழ்க்கையில் நாம் நடக்க வேண்டிய வழியை வெளிச்சம் போட்டு காட்டுபவர். அவரே நமக்கு ஒளியும் வழியும் ஆவார். அடுத்து அவர் கேடகமானவர். கேடகம் என்பது பாதுகாப்பை குறிக்கும். நாம் பாவமான வழிகளில் போகாதபடியும் ஆபத்தான காரியங்களில் ஈடுபடாதபடியும் பாதுகாப்பவர் அவர். நமக்கு வரும் தீமைகள், கஷ்டங்கள் யாவற்றையும் வர ஒட்டாதபடியும் வந்தாலும் நம்மை பாதிக்காதபடியும் பாதுகாப்பவர் அவர். அவர் நமக்கு கிருபையை அருளுவார். கிருபை என்பது பெருந்தயவாகும். தகுதியற்ற நமக்கு அவர் தருவதெல்லாம் கிருபையே. அவர் அருளும் பெருங்கிருபை நமக்கு மகிமையாகிவிடும். அவரோடு வாழும் மகிமை உயர்வை தரும். இப்படி கொடுக்கிறவர் உத்தமமாய் நடக்கிற தன் பிள்ளைகளுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று கவிஞன் நமக்கு ஒரு பெரு நம்பிக்கையை கொடுக்கின்றான். நாம் உத்தமமாய் நடக்கிறோமா என்பதுதான் கேள்வி. ஆனால் நமக்குள் ஒரு கேள்வி எழுகின்றது. உத்தமமாய் நடக்கின்ற சிலர் நன்மையை அடையாமல் பெரும் கஷ்டத்துக்குள்ளாகி விடுவதை பார்க்கிறோமே, அது ஏன்? பொதுவாக ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் உத்தமமாய் நடக்கின்றவர்கள் நன்மைகளை பெறுவதும் ஆசிர்வதிக்கப்படுவதும் தான் நியதி, தேவ நீதி.
லஞ்சம் வாங்காதவர்கள், ஆண்டவருக்கென்று அதிகமாய் உழைத்தவர்கள், ஊழியம் செய்தவர்கள் போன்ற அநேக உத்தமர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டதையும் அவர்களுடைய சந்ததி ஆள்போல் பெருகி வளர்வதையும் பார்க்கிறோம். இருந்தாலும் ஆயிரத்தில் ஒருவராக சில யோபுக்களையும் சந்திக்கிறோம். அவர்களுடைய பாடுகளுக்கு காரணம் சொல்ல நமக்கு தெரிவதில்லை. ஆனாலும் யோபு இரட்டிப்பான ஆசிர்வாதங்களை பெற்றது போல் வாழ்க்கையின் இறுதியில் அவர்கள் ஆசிர்வதிக்கப்படக்கூடும். எப்படியானாலும் அவனவன் கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுப்பவர் இம்மையில் இல்லாவிட்டாலும் மறுமையில் சரிகட்டுவார் என்பதே உண்மை. உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்பது சத்தியம். இம்மையிலும் நன்மையை வழங்குவார், மறுமையிலும் வழங்குவார். தேவன் சகல நன்மைகளுக்கும் ஊற்றும் காரணமும் ஆனவர் என்பதை விசுவாசிக்க வேண்டும். தேவன் சகல நன்மைகளுக்கும் ஊற்றும் காரணமும் ஆனவர் என்பதை விசுவாசிக்க வேண்டும். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜெபம். தேவனே, நான் உத்தமமாய் நடக்க முற்படுகிறேன். எனக்கு உதவி செய்யும். என் வாழ்க்கையை நன்மையினால் நிரப்பும். ஆமேன்.